அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு விவசாயி அவங்களோட தென்னை மரத்தை ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்கள். இப்போ இந்த மரத்தில் வந்து இப்படி ஒரு ஓட்டை இருக்குது இல்லையா, இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா காண்டாமிருக வண்டு பிரச்சனையும் சிவப்பு கூன் பிர வண்டு பிரச்சனையும் இருந்தால் மட்டும்தான் இப்படி வந்து ஓட்டை வரும். அது எப்படின்னா, இப்போ காண்டாமிருக வண்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணும்னா, அது வந்து இலை வந்து சிறுசாக இருக்கும்போதே அது நல்லா கடிச்சிரும். அந்த இலை பெருசாக வரும்போது நமக்கு we shape மாதிரி கட்டு தெரியும். அது பின்ன அது வந்துச்சுன்னா பின்னாடியே வந்து சிவப்பு கூன் வண்டு வந்துடும். அந்த வண்டு வந்து நமக்கு வந்து அந்த தண்டு பகுதியில் வந்து ஓட்டை மாதிரி போட்டு உள்ளே இருக்க சக்கையை ஃபுல்லாக வெளியில் எடுத்துரும். அது எடுத்துருச்சுன்னா மரமே வந்து நமக்கு பட்டு போன மாதிரி ஆகிடும். எந்த ஒரு வளர்ச்சியுமே இருக்காது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மரமே வந்து சாஞ்சிரும். ஸோ இதற்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டி. இது நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு கால் கிலோ பாக்கெட் போதுமானது. இதை நம்ம கொடுக்கும் வேர் பகுதியில் தெளிச்சு விட்டாலே போதும். அந்த பிங்க் கலர் வேர் தெரியும் இல்லையா, சாறு உரியிற வேர், அந்த வேர் பகுதியில் நம்ம இதை வந்து ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர் கணக்குக்கு தெளிச்சு விட்டாலே போதுமானது. அது போக என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகமாக பாதிக்கப்பட்ட மரங்களுக்கு மட்டும் க்ரௌன் ரெஞ்சிங்னு சொல்லுவோம். அதாவது குருத்து மேலே இருந்து ஒவ்வொரு மரத்துக்கும் ரெண்டு ரெண்டு லிட்டரு ஊற்றணும். அது பாதிக்கப்பட்ட மரத்துக்கு மட்டும் ஊற்றுனாலே போதும். அது போக இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, இந்த ஓட்டையை வந்து அடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா சிமெண்ட்டு, அப்புறம் இன்ஃபினிட்டி ஊர் தண்ணியில் கலந்தது, அதுக்கப்புறம் வந்து அந்துருண்டை நாப்தலின் பால்ஸு, அப்புறம் வந்து வேப்பெண்ணெய், இது நாளையும் வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த ஓட்டையில் நீங்கள் அடைச்சி விட்டுட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு அது வந்து மேலும் ஒரு பிரச்சனையாக ஆகாது. அது போக அந்த வண்டுகளும் நல்லாவே கண்ட்ரோல் ஆகிரும். உங்களுக்கும் விவசாயத்தில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அந்த கியூஆர் கோடும் இருக்குது. ஸோ அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு எப்போ சந்தேகம் இருக்கோ அதை அப்போ வந்து ஃபோட்டோ போட்டிங்கனாலே போதும், அதுக்கான தீர்வு நம்ம கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.